தள்ளிவிட்டு செல்லாதே. என்னை தேடி நீ கோயிலுக்கு வரலன்னாலும் பரவாயில்லை, உன் மனசுல ஒரு நொடி நினைச்சா போதும், நான் அங்கே இருப்பேன். உன் வாழ்க்கையில எத்தனை தடவை விழுந்திருக்க, எத்தனை பேரு உன்னை நம்பாம போயிருக்க, அந்த எல்லா கண்ணீரையும் நான் பார்த்திருக்கேன். நீ நினைக்கிற, எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்னு. ஆனா நினைச்சுப்பார், இன்னும் நீ உடைந்துடல, இன்னும் நீ நிமிர்ந்து நிக்கிற, அதுக்கு காரணம் நான் தான். நீ சோர்ந்து உட்கார்ந்து அந்த இரவு, உனக்கு தெரியாம உன் தோள்ல கை வச்சு எழுந்திருன்னு சொன்னது நான் தான். உனக்கு எதிரா பேசுறவங்க இருக்கலாம், உன்னை இழிவா நினைக்கிறவங்க இருக்கலாம். ஆனா ஒன்று மட்டும் உறுதி, உன்னை கைவிடுறவன் நான் இல்ல. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு கவலை இல்லை.